ம். ஓ, நீங்களா?
ம்.
வாங்க, உள்ள வாங்க,
ஆ.
உட்காருங்க.
ம். ஆ.
இருங்க, உங்களுக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வரேன்.
ஐயோ! அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாங்க. நீங்க முதல்ல உட்காருங்க.
ம்.
இன்விடேஷன் கார்டோட மாடல் வந்திருக்கு. அதான் உங்ககிட்ட காட்டி ஓகேவான்னு கேட்டுட்டு போலாமேன்னு வந்தேன்.
அப்படியா? எங்க காட்டுங்க.
ம்.
டிசைன் ரொம்ப நல்லா இருக்குங்க.
அப்படிங்களா? ஓகேங்க. சரிங்க. அப்ப நான் கிளம்புறேன்.
இவ்ளோ தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க, நீங்க எதுவும் குடிக்காம போனா நல்லா இருக்காதுல்ல? ஃபார்மாலிட்டிக்காவது ஏதாவது குடிச்சிட்டு போங்க.
சரி, அப்ப தண்ணி மட்டும் குடுங்க.
ம். இந்தாங்க.
ம். சரிங்க. அப்ப நான் கிளம்புறேன்.
சரிங்க.
ம். சரி, எதுவா இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்க.
ஆ, கண்டிப்பா. இந்தா, கல்யாண பத்திரிக்கை வந்திருக்கு, எப்படி இருக்குன்னு பாரு. ம். நீ நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் இங்க ஒண்ணும் நடக்காது. நான் என்ன நினைக்கிறேனோ அதான் இங்க நடக்கும், புரியுதா? நீ சம்மதிச்சாலும் சம்மதிக்கலனாலும் நான் என்ன நினைக்கிறேனோ அதான் இந்த வீட்டுல நடக்கும், தெரிஞ்சுக்க. என்ன வித்தியா காட்டுற என்கிட்ட? மூஞ்ச இந்த மாதிரி வச்சுக்காம ஒழுங்கா சிரிச்ச மாதிரி இரு. அப்பதான் கல்யாண போட்டோல கொஞ்சமாவது அழகா இருப்ப, சரியா?
ஹலோ. ஆ சொல்லுங்க மீனாட்சி மேடம்.
நான் மீனாட்சி இல்லைங்க, நான் நிமிஷா பேசுறேன்.
ஆ சொல்லுமா.
எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைங்க. என் சித்தி என்னை கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சாங்க.
ஆ
நான் உங்ககிட்ட எவ்வளோ வாட்டி சொல்லி பார்த்தேன். ஆனா என் சித்தி என் பேச்சை கேட்கவே இல்லைங்க.
அப்படியா? அப்படின்னா எதுக்கு அவங்க உங்களுக்கு இந்த கல்யாணத்துல ஓகேன்னு சொல்லணும்?
தெரியலங்க. ஆனா இந்த கல்யாணத்துல எனக்கு துளி கூட விருப்பமே இல்லை. நான் படிக்கணுங்க. தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை நிறுத்திடுங்க. நான் வேலை செஞ்சு என் சொந்த காலில் நிக்கணும்னு நினைக்கிறேங்க. ப்ளீஸ்ங்க, தயவு செஞ்சு எப்படியாவது இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடுங்க.
Hello hello hello. ச்சே.
நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. சின்ன புள்ள இல்லையா, ஏதோ தெரியாம பேசிட்டா. நான் அவகிட்ட பேசிக்கிறேன்.
இல்லைங்க, அவங்களுக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லாதப்போ அவங்கள எப்படி ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ண முடியும்?
அவ இஷ்டத்துக்கெல்லாம் அப்படி விட முடியாதுங்க. இந்த கல்யாணத்துக்கு அவ சம்மதிச்சுதான் ஆகணும். அவளுக்கு வேற வழியே இல்ல. அவளை கல்யாணத்துக்கு எப்படி ஒத்துக்க வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நான் இருக்கேன்ல, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். நீங்க கவலைப்படாம போங்க. எல்லாம் நாம நினைச்ச மாதிரியே நடக்கும், சரியா?
அதுக்கு இல்லைங்க, கல்யாணத்தப்போ உங்க பொண்ணு ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா 4 பேர் முன்னாடி நம்ம மானம் போயிடும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ம். ஊரெல்லாம் கூப்பிட்டு கல்யாணம் பண்ணாதானே இவளால அப்படி பண்ண முடியும். காதும் காதும் வச்ச மாதிரி யாருக்கும் சொல்லாம கல்யாணம் பண்ணா இவளால எதுவும் பண்ண முடியாது.
நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னு சத்தியமா புரியலங்க.
நீங்க இந்த கல்யாணத்தை நல்லா கிராண்டா நடத்தணும்னு நினைக்கிறீங்கல்ல, அப்படியெல்லாம் செய்ய வேணாங்க. சிம்பிளா எங்கேயாவது கோயில்ல வச்சு பண்ணிடலாம். அப்பதான் எந்த பிரச்சனையும் வராது.
ம்.
கல்யாணம் மட்டும் ஆயிடுச்சுன்னா அவ கண்டிப்பா நம்ம வழிக்கு வந்துருவா.
ஆமாங்க, நீங்க சொல்ற ஐடியா கரெக்டா இருக்குங்க. நீங்க எப்படி சொல்றீங்களோ நாம அப்படியே பண்ணிக்கலாம்.
சரிங்க, நீங்க கவலைப்படாம கல்யாண ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க. இவள நான் பாத்துக்கிறேன். இந்த கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராதுங்க. அதுக்கு நான் பொறுப்பேத்துக்கிறேங்க.
ஆ சரிங்க. உங்க வாயிலிருந்து இந்த வார்த்தையை கேட்கும்போது எனக்கு நிம்மதியா இருக்குங்க.
ம்.
இந்த விஷயத்துல நான் உங்களை மட்டும்தான் முழுசா நம்பியிருக்கேன். சரி, கல்யாணத்தை எப்பங்க வச்சுக்கலாம்?
லேட் பண்ணாம நாளைக்கே வச்சுக்கலாம்.
என்னங்க சொல்றீங்க? நாளைக்கே வச்சுக்கலாமா?
ஆமாங்க, நாம கொஞ்சம் லேட் பண்ணோம்னா அவ என்ன பண்ணுவான்னு நமக்கு தெரியாது. அதனால நாளைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம். நாளைக்கு காலையிலேயே இவள நம்ம ஊர் மலை கோயிலுக்கு கிளப்பி கூட்டிட்டு வந்துடுறேன்.
ம்.
அங்கேயே கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
ஆ சரிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம்.
ம், சரிங்க.
ம். நான் வரேங்க.
ம்.
அடியை, மாப்பிள்ளையோட அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு சொன்னியா? ஏண்டி உன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்க? நீ பண்ண காரியத்தினால நாளைக்கே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
சித்தி.
ஆமா, நாளை காலையில 8 மணிக்கெல்லாம் நம்ம ஊர் மலை கோயில்ல உங்க 2 பேருக்கும் கல்யாணம். ரெடியா இரு, சரியா?
சித்தி, சித்தி.
ஹலோ, சொல்லுமா.
டாடி, சித்தி எனக்கு நாளைக்கே கல்யாணம்னு சொல்றாங்க டாடி.
அப்படியா? அவள் எதுவும் என்கிட்ட இதை பற்றி சொல்லலையே. சரி, அவள் என்ன சொல்கிறாளோ அது மாதிரி கேட்டு நடந்துக்கம்மா. நம்ம என்ன சொன்னாலும் அவள் கேட்க மாட்டாம்மா. அவளுக்கு என்ன தோணுதோ அதை தான் செய்கிறா. தேவையில்லாமல் அவள்கிட்ட பேசி எதுவும் பிரச்சனை பண்ணிக்காத. அவள் சொல்கிற மாதிரி கேட்டு நடந்துக்கோ, சரியா? சரிம்மா, எனக்கு வேலை இருக்கு, நான் அப்புறம் ஃபோன் பண்ணுறேன்.
ம். ஆ. ம். அ. அ. ஆ. அ. ம். ஆ. ம். சித்தி, என்னை மன்னிச்சிருங்க சித்தி. ஒரு பணக்கார குடும்பத்துக்கு என்னை கல்யாணம் பண்ணி வச்சா கோடிக்கணக்கில் சொத்து, நகை, பணம்லாம் உங்களுக்கு கிடைக்கும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனா நீங்க என்னோட எதிர்காலத்தை பத்தி யோசிக்கவே இல்லை. எனக்கு நல்லா படிச்சு நல்ல வேலையில சேரணும்னு தான் ஆசை சித்தி. இனிமேலும் உங்க கூட இருந்தா என் வாழ்க்கையே வீணா போயிடும். நான் எங்கேயாவது பார்ட் டைம்ல வேலை பார்த்து பிஜில தங்கி படிச்சுக்கிறேன். இந்த காலத்துல படிப்பு இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது சித்தி. எனக்கு படிப்பு தான் முக்கியம்.
நான் நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் என் வாழ்க்கையை நானே முடிவு பண்ணிக்கிறேன் சித்தி. நீங்க என் வாழ்க்கையை பணயமா வச்சு அவங்களோட சொத்து மொத்தத்தையும் அடையலான்னு பாத்தீங்க. எனக்கு இதுக்கு என்ன சொல்றதுனே தெரியல சித்தி. உங்க பேராசைக்காக என் வாழ்க்கையை பணயமா வைக்க முடியாது. தயவு செஞ்சு என்னை தேடாதீங்க.
ஹலோ, சொல்லுங்க மேடம்.
அவளை வீட்ல எங்கேயும் காணோம். கொஞ்சம் சீக்கிரமா வீட்டுக்கு வரீங்களா?
ஐயோ, என்ன சொல்றீங்க? இதோ உடனே வரேன்.
ம்.
என்ன மேடம் இது? இப்ப என்ன பண்றது?
எனக்கும் என்ன பண்றதுன்னே தெரியலங்க. அவ இப்படி பண்ணுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. காலையில அவ பெட்ரூம்ல இந்த லெட்டர் மட்டும்தான் இருந்துச்சு.
சரி விடுங்க. அந்த பொண்ணுக்கு சுத்தமா பிடிக்கலன்னா நாம என்ன பண்ண முடியும்? பேசாம இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம்.
அவசரப்படாதீங்க, நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க. நான் எப்படியாவது அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவ மனச மாத்தி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வைக்கிறேன்.
இல்ல வேண்டாங்க, இதுக்கு மேல இந்த கல்யாணம் நடக்கும்னு எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்ல. விட்டுருங்க. சரி, நான் கிளம்புறேன்.
ச்சே, எப்படியாவது இவள அந்த புத்தி சரியில்லாதவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு கல்யாணத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சொத்தை எல்லாத்தையும் நாம ஆட்டையை போட்டுடலாம்னு நினைச்சோம். ஆனா இவ பண்ண வேலையால எல்லாமே நாசமா போச்சு.